யாழ்ப்பாணத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் தொடர்பிலான விவரங்களை வெளிப்படுத்த கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ நீதிமன்றில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
මොකද වුනේ? මොකද වුනේ? අපරාධය. අපරාධය. එකම බණේ හැමදාමත් එකම බණේ අපේ යුක්තිය අතුරුදහන්, අපේ යුක්තිය අතුරු වෙන්න, අයුක්තියට එරෙහි වෙන්න, අයුක්තියට එරෙහි වෙන්න, අතුරුදහන් උණ යුක්තිය, අතුරුදහන් උණ යුක්තිය හොයාගන්න, පෙරට එන්න, හොයාගන්න හේතු කියලා නොයා ඉඳි ගෝඨාභය ගෝඨාභය මේ එන්න
யாழ் நீதவான் நீதிமன்றில் லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தொடர்பிலான விவரங்களை வெளிப்படுத்த கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. குறித்த வழக்கு விசாரணைக்காக யாழ் நீதவான் நீதிமன்றில் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ முன்னிலையாகி சாட்சியம் அளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டது. குறித்த வழக்கு விசாரணைக்காக யாழ்ப்பாணம் வருகை தருவதற்கு தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து இணைய வழியில் சாட்சியம் அளிக்க தயார் என மன்றுக்கு கோட்டாபய ராஜபக்ச சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். கோட்டாபய ராஜபக்ச வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலும் அதன் பின்னர் ஜனாதிபதியான பின்னரும் யாழ்ப்பாணம் வந்து சென்ற நிலையில் வழக்கு விசாரணைக்காக வருவதை தவிர்ப்பதனை வழக்கு தொடுநர் தரப்பு சட்டத்தரணிகள் மன்றில் சுட்டிக்காட்டினர்.
අපි එනවා. පැනලා යන්න. පැනලා යන්න. කලකට පසු කලකට පසු හැමදාමත් එකම බණේ අපේ යුක්තිය අතුරුදහන්, අපේ යුක්තිය අතුරුදහන්, මර්දනයට ආපු පනත, මර්දනයට ආපු පනත.
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உறவுகளின் கண்ணீருக்கு உறவுகளின் கண்ணீருக்கு செம்மணி விசாரணை,
இதனால் மன்று கோட்டாபய ராஜபக்சவிற்கு உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் சத்திய கடதாசி ஊடாக மன்றுக்கு தெரிவிக்குமாறு மன்று கட்டளையிட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதிலும் கோட்டாபய ராஜபக்ச மன்றில் முன்னிலையாகவில்லை. அதனை அடுத்து இருதரப்பு சட்டத்தரணிகளும் எழுத்து மூலம் சமர்ப்பணங்களை சமர்ப்பிக்குமாறு மன்று கட்டளையிட்டு வழக்கினை மார்ச் மாதம் 6ஆம் திகதிக்கு திகதியிட்டுள்ளது. இந்நிலையில் கோட்டாபய ராஜபக்ச நீதிமன்றத்தை தொடர்ச்சியாக புறக்கணிப்பதற்கு எதிராகவும் அனைத்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் நீதியை நிலைநாட்டக் கோரியும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் செம்மணியை மீண்டும் புதைக்க இடமளியோம், அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய், மேலதிக அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், அனைத்து மக்களுக்கும் சம உரிமையை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்பை வென்றெடுப்போம் என கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ආණ්ඩු නම් වෙනස් වුණා. සැරෙන් සැරේ සැරෙන් සැරේ හැමදාමත් එකම බණේ, හැමදාමත් එකම බණේ. අපේ යුක්තිය අතුරුදහන්, ගෝඨාභය හැමදාමත් මොකක්ම හරි, හැමදාමත් මොකක්ම හරි හේතු කියලා
புதிய சட்டத்தை புதிய சட்டத்தை மக்களே ஒன்றிணைவீர்.
ජනතාවට ජනතාවගේ ජනතාවගේ දිනා ගනිමු, දිනා ගනිමු. ජනතාවනි හැමදාම හැමදාම හේතු කියලා.
டித்வா காரணமாக தாய், தந்தை அல்லது இருவரையும் இழந்த 103 சிறுவர்கள் இருப்பதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர், இதற்கமைய அந்த சிறுவர்களை பராமரிப்பதற்கும் அவர்களின் எதிர்கால பாதுகாப்பிற்கும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் விசேட வேலைத்திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும். பதுளையில் 28 பிள்ளைகள் தாய் அல்லது தந்தையை இழந்துள்ளனர். 2 குடும்பங்களில் 5 குழந்தைகள் தாய் மற்றும் தந்தை இருவரையும் இழந்துள்ளனர். பெற்றோரை இழந்த சிறுவர்களை பொறுப்பேற்க பலர் முன்வந்துள்ளனர். முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி நீதிமன்ற உத்தரவுகளுக்கு உட்பட்டு அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். இதேவேளை பதுளை மாவட்டத்தில் இளம் வயதில் கர்ப்பமடையும் யுவதிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அத்தகைய நிலைமைகளை எதிர்கொள்பவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முறையான இடவசதிகள் இல்லை என்பது இங்கு தெரிய வந்துள்ளது. மேலும் பதுளையில் புதிய போக்காக இணையவழி வன்முறைகள் அதிகரித்துள்ளதோடு பெற்றோர்களால் பிள்ளைகள் தாக்கப்படும் சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகும் மாவட்டமாக பதுளை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. எவ்வாறாயினும் இலங்கையில் அதிகளவான சிறுவர் குற்றங்கள் பொலன்னறுவையின் வெலிக்கந்தை பகுதியில் இடம்பெறுவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மேலும் தெரிவித்தார்.
உலகிலேயே அதிக வீட்டு விலைகளை கொண்ட நகரங்களில் ஒன்றாக கொழும்பு மாறியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் பிற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் கட்டுமான பொருட்களின் விலைகள் அதிகமாக இருப்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய இலங்கையில் சீமந்து விலை மற்றைய நாடுகளை விட 45% அதிகமாகவும் பல நாடுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கையில் இரும்பின் விலை 75% அதிகமாகவும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் நாட்டில் தற்போதுள்ள வரி முறையே என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அரசாங்கம் தற்போதுள்ள வரி முறைமைக்கு கவனம் செலுத்த வேண்டும் என்று ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். கட்டுமானத்துறைக்கு நிவாரணம் வழங்குவதன் மூலம் பொருளாதார நடவடிக்கைகளை அதிகரிக்க முடியும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
එතකොට මම 2000 හැරණ තැපෑලෙන් 9:22 ලිපියක් යවුවා. පුළුවන් නම් නඩුවක් දාන්න, මං ඇවිල්ලා කරුණ කියන්නම් ඔයා කොහොමද පාතාලයට සම්බන්ධ කියලා. කේල්බද්දර පාතාලයට සම්බන්ධ කාරණා දුවගෙන ඇවිල්ලා ගිරවා වගේ කියන්නේ මොකද්ද? කන්ටේනර් 323, කන්ටේනර් 323, කන්ටේනර් 323. මොකද්ද මේ කතාව?
தனக்கெதிராக வழக்கு தாக்கல் செய்த பின்னர் நாமலின் மானம் பற்றி பல விடயங்களை குறிப்பிடுவேன் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். தனக்கெதிராக மானநஷ்ட வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார் என்றும் வழக்கு தாக்கல் செய்யும் வரை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவித்த அவர்,
එතකොට මම 2000 හැරණ තැපෑලෙන් 9:22 ලිපියක් යවුවා. පුළුවන් නම් නඩුවක් දාන්න, මං ඇවිල්ලා කරුණ කියන්නම් ඔයා කොහොමද පාතාලයට සම්බන්ධ කියලා. අන්න දැන් ඊයේ පෙරේද ගියා CID ට ගිහිල්ලා එයාගෙන් පැය 4කට ආසන්න කාලයක් ප්‍රශ්න කරලා කේල්බද්දර පත්මට සම්බන්ධද කියලා. ඉතින් 9:22 එන්තර වාසි යවලා අද 2026 පෙබරවාරි මාසේ අවසන් වෙමින් යනවා ගරු මැතිණියනි. අද වෙනතුරු නඩුවක් දැම්මේ නෑ නාමල් රාජපක්ෂ මට විරුද්ධව. ඉතින් අපි කියන මං බලාගෙන ඉන්නේ. මං බලාගෙන ඉන්නේ ගරු මැතිණියනි, එයා දිසාධිකරණයේ නඩුවක් දානකම් බිලියන 15ක්ද කොහෙද? බිලියන 500ක්. රුපියල් බිලියන 500ක් නාමල් රාජපක්ෂ ඉල්ලලා මගෙන් එන්තර වාසිය වල මම කියන්නේ නඩුව දාන්න විගහට. මට එතකොට දැන් CID පරීක්ෂණත් එක්කම මට මේ නඩුව ඔප්පු කරගන්න පුළුවන්.
விசாரணைகளுக்கு அழையுங்கள், தைரியமாக வருகின்றோம் என்று குறிப்பிட்ட நாமல் தற்போது விசாரணைகளுக்கு செல்லும் போது ஆட்களை தேடி திரிகிறார். எனக்கெதிராக மானநஷ்ட வழக்கு தாக்கல் செய்வதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். ஆனால் இன்று வரை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யவில்லை.
வழக்கு தாக்கல் செய்யும் வரை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்போதுதான் நாமலின் மானம் பற்றி பல விடயங்களை குறிப்பிடுவேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை பௌத்த மதம் உட்பட சகல மதங்களுக்கும் முன்னுரிமை வழங்கியுள்ளார். மதத்தை முன்னிலைப்படுத்தி தோற்றுவிக்க முயற்சித்த முரண்பாடுகளுக்கு சட்டத்தின் ஊடாக உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். இதனையும் ஒரு தரப்பினர் தங்களின் இனவாத செயற்பாடுகளுக்கு சார்பாக பயன்படுத்திக் கொள்ள முயல்கின்றனர்.
ඒ විතරක් නෙවෙයි, අපි නුවරඑළිය වෙසක් උත්සවයේ තිබ්බා. දැන් ගරු මැතිණියනි, අපේ රටේ ජනාධිපතිවරයාත් ඉන්දිය අග්‍රාමාත්‍යවරයාත් රාජතාන්ත්‍රිකව කතා කළා. සර්වඥ ධාතුන් වහන්සේලා වැඩම කරලා තියෙනවා අද ගංගාරාම පන්සලට. ඉතින් අපිට එකක් කියන්නකෝ, අපි බුද්ධ ආගමට විරුද්ධව වැඩ කරපු. අපිට එකක් කියන්නකෝ උදාහරණයක් අන්‍ය ආගම් වලට විරුද්ධව වැඩ කරපු. ඒක හින්දා කවුද දෙව්දත්තර කියලා හොඳට බලා ගන්න පුළුවන් ගරු මැතිණියනි. අවසාන වශයෙන්
பாதாள குழு தலைவர் கெஹெல்பத்தர பத்மேவுடன் கொண்டிருந்த தொடர்பு பற்றி வாக்குமூலம் அளிப்பதற்காக நாமல் அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார். பரிவாரங்களுடன் குற்றப்புலனாய்வுக்கு வந்த நாமல் வாக்குமூலம் அளித்ததன் பின்னர் 323 கொள்கலன்கள் எங்கே என்று கேள்வி கேட்கின்றார் என்றார்.
කෙනෙක්ව කැඳෙව්වා කාට සම්බන්ධයි කියලාද? කේල්බද්දර පත්මෙට සම්බන්ධද නැද්ද කියලා බලන්න CID එකට කැඳෙව්වා. කේල්බද්දර පත්මේ පාතාලයට සම්බන්ධ කාරණා සම්බන්ධද කියලා නාමල් රාජපක්ෂව කැඳෙව්වා. දුවගෙන ඇවිල්ලා ගිරවා වගේ කියන්නේ මොකද්ද? කන්ටේනර් 323, කන්ටේනර් 323, කන්ටේනර් 323. මොකද්ද මේ කතාව? එයාගෙන් අහන්නේ පාතාලයට සම්බන්ධද කියලා. ගරු මැතිණියනි, මීට කලින් අවස්ථාවක මට එන්තරවාසියක් එවලා තියෙනවා නාමල් රාජපක්ෂ. මම කියපු ප්‍රකාශයකට මම ප්‍රකාශයකින් කියලා තියෙනවයි කියලා එයා පාතාලයට සම්බන්ධයි කියලා.
கடந்த கால அரசாங்கங்களை காட்டிலும் இந்தியாவை தீவிரமாக லவ் பண்ணும் அரசாங்கமாக அனுரகுமார அரசாங்கமே உள்ளது என புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் அமுல்படுத்தப்பட்ட அவசரகால சட்டம் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்த அவர்,
ඉන්දියන් ව්‍යාප්තවාදය අද කරන්නේ වැඩියෙන්ම ඉන්දියාවත් එක්ක මේ ලව් කරන එකම ආණ්ඩුව මේ ආණ්ඩුව නිදහසෙන් පස්සේ.
இந்தியாவுக்கு எதிராக இந்திய எதிர்ப்பு மாதத்தை அனுஷ்டித்தவர்களுக்கு இன்று இந்தியா இல்லாமல் எதுவுமே இல்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நாட்டை ஆட்சி செய்த JR Jayewardene, Premadasa, Chandrika, Mahinda, Gota, Maithri, Ranil Wickremesinghe ஆகியோரை விட அனுரகுமார அரசாங்கமே இந்தியாவை தற்போது தீவிரமாக காதலிக்கிறது.
JR ගේ ආණ්ඩුවක්වත්, ප්‍රේමදාසගේ ආණ්ඩුවක්වත්, චන්ද්‍රිකාගේ ආණ්ඩුවක්වත්, මහින්දගේ ආණ්ඩුවක්වත් කරපු නැති විදියට රෙද්ද අස්සේ රිංගගෙන නැත්තම් රෙද්ද පල්ලේ වැටිලා වැඩ කරන්නේ මේ ආණ්ඩුව කියන එක මේ වෙලාවේදී කියන ලැජ්ජයි.
ලැජ්ජයි. මේ ආණ්ඩුව ලැජ්ජයි. ඉන්දියන් ව්‍යාප්තවාදයේ හින්දා කොල්ලෝ 60,000ක් මැරුණා. මේ රටේ කොල්ලෝ 60,000ක් මැරුණා ටයර් උඩ ගියා.
ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தற்போது இந்தியாவில் குதூகலம் அனுபவிக்கின்றார். ஜனாதிபதியும் இந்தியா செல்ல உள்ளார். இன்று இவர்களுக்கு எல்லாம் இந்தியா தான். உங்களுக்கு வெட்கம் இல்லையா? உங்களால் கொல்லப்பட்டவர்கள், உங்களுக்காக உயிர் கொடுத்தவர்கள் உங்களின் இந்திய லவ்வை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பதில் சொல்ல வேண்டி வரும் என்றார்.
අද පන්ති පහේ ඉන්දියන් ව්‍යාප්තවාදයේ ටිල්වින් සිල්වා ඇතුළු කණ්ඩායම අද ඉන්දියාවේ ගිහිල්ලා ජොලි කරනවා. අද ඉන්දියාව නැතුව බෑ. අර වලවල් වල මේ තෙල් ඇමතුමා අර 60,000ක් මැරුණා 88 89. අපේ පන්ති වල ඉන්න අපිත් එක්ක එකට හිටපු 60,000ක් නැති වුණා මේ පොළවේ. හැබැයි ඒ මැරිච්ච මිනිස්සු බලාගෙන ඉන්නවා වලවල් වල ඉඳන්. ඒ මිනිස්සුන්ට උගන්වුවේ ඉන්දියන් ව්‍යාප්තවාදය.
இதே நேரம் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல், பொருளாதார மற்றும் கலாசார உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இதன்போது பேச்சு நடத்தப்பட்டது. டித்வா புயலின் போது இலங்கைக்கு இந்தியா வழங்கிய ஒத்துழைப்புக்கு டில்வின் சில்வா நன்றி தெரிவித்தார். இலங்கைக்கான தமது நாட்டு ஆதரவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் உறுதிப்படுத்தினார். இலங்கை மீண்டெழுவதற்கு இந்தியாவின் உதவிகள் தொடரும் என்றும் அவர் இதன்போது உறுதியளித்தார்.